வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எஸ்டேட்டில் காலையில் பார்த்திங்கன்னா மழைலாம் ஒன்றும் இல்லை, இருட்டிட்டும் இல்லை, நல்லா சாதாரணமாக இருந்தது. இந்த நாள் வந்து நல்லபடியாக ஆரம்பிச்சிச்சு காலையில். இன்றைக்கி வந்து வெங்காயம் நட போகிறோம். இது வெங்காயத்தோட கன்று, அதுக்கான இடத்த தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்துக்கு கீழே அப்படியே வேலி போட்டிருக்கோம். அப்படி எட்டி பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த இடம் இது. அதில் வந்து நான் இப்போ எட்டி பார்த்துட்ருக்குறேனே அந்த இடம்தான். அதுதான் நம்ம வீட்டு தோட்டம் நான் நிற்கிறது. அதுக்கு கீழே இருக்கிற இடத்துல தான் இப்போது வெங்காயம் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்ல மண், அங்கே நல்ல உரம் கலந்த மண். இந்த மண்ணில் வச்சா நல்லா வெங்காயம் வளரும். இந்த கண்ணை வச்சுட்டு பூவாளியில் தண்ணியை ஊற்றிட்டு, இதுக்கு வந்து பாதுகாப்பும் முக்கியம். இந்த பக்கம்லாம் பன்னி நிறைய வரும். வெங்காயம் வந்துச்சுன்னா நல்லா தோண்டி சாப்பிட்டுட்டும் போயிடும். என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு வேலி போட்டு பாதுகாப்பாக பார்க்கலான்னு நினைக்கிறோம். வேலி போட்டாலும் எந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்கும்னு தெரியல.
பேஷன் ஃப்ரூட் எல்லாம் இங்க இருக்கிற கொடியில அணில் கடிச்சு பழுத்து இருக்குது.
காய் பழுத்துருச்சு பார்த்தியா? மஞ்சள்.
இங்க பாருங்க,
எடு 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 எடு. இங்க பாரு,
இப்படிதான் கடிச்சு போட்டுரும்.
இன்னொன்று இருக்காது,
அது பெருசு,
வெடிச்சிருக்கு பாரு, உள்ள பழுத்துருச்சு பாரு.
இது ஜூம்
எடு எடு எடு, எடுத்து விரிச்சு காட்டு, இதை விரிச்சு காட்டு.
பழம் தான்.
நல்லா பழுத்துருக்கு பாரு. இது பாரு, ஐயோ வேஸ்டா போச்சு.
கோழிக்கு போட்டுறா நல்லா சாப்பிடும்.
மழை பெஞ்சாலே தோட்டத்தில் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா குப்பை அதிகமாக இருக்கும். மரத்துலேருந்து கொட்டுற இலைலாம் அப்படியே கிடக்கும். அதில் வந்து நம்ம நடக்க முடியாது. சில நேரத்தில் அட்டை கூட இருக்கலாம். அதனால் எல்லாத்தையும் கூட்டி ஒரு இடத்துல சேர்த்துட்டு அது காஞ்சதுக்கப்புறம் எரித்து விட்டுடலாம். இல்லைன்னா அந்த பள்ளத்தில் போய் கொட்டிடலாம். இந்த காஞ்ச இலை எல்லாம் கூட உரம்தான். நல்லா மண்ணுக்கு மக்கி போயிருந்துச்சுன்னா நல்லா உரமாக இருக்கும். இப்போ நாங்கள் லெமன் கிராஸ் தான் வெட்டிகிட்ருக்குறோம். இங்கே வந்து நிறைய வளர்ந்துருக்கோம் காட்டுத்தனமாக. பார்க்கறதுக்கு சாதாரண புல் வளர்ந்துருக்குதுன்னு நினைப்போம், ஆனால் லெமன் கிராஸ் இது. இங்கே வந்து சேரன்னு சொல்லுவாங்க இதை. இதோட இலையை விட அந்த அடியில் இருக்கிற தண்டு தான் முக்கியமாக யூஸ் பண்ணுறது. கடையிலலாம் பார்த்திங்கன்னா அதை அப்படியே கட் பண்ணி விற்பாங்க.
இப்போ நம்ம சமையலுக்கு எப்படி யூஸ் பண்ணோன்னா, இந்த அடித்தண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு போட்டால் வாசனை வரும். ரொம்ப இடிக்கக்கூடாது, தூள் தூளாக மிதக்கும். அப்புறம் குழம்புலலாம் லைட்டாக தட்டிட்டு போடணும். இதில் வந்து டீ கூட போடலாம், லெமன் கிராஸ் டீ ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக லெமன் டீ மாதிரியே. ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது இது. நான்வெஜ்லாம் சமைக்கும் போது நல்ல ஸ்மெல் கொடுக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வித்தியாசமாக. அதுக்கு தான் இப்போ இதை எடுத்துகிட்டு போகிறோம். இது வந்து புது வருஷத்துக்கும் இதை சமையலில் யூஸ் பண்ணுவாங்க இங்கே.
இங்க பாருங்க, பழுத்து இருக்குது. இது வந்து சைஸ், இதுதான் சைஸ், குட்டி சைஸ். இது பெரிய பைனாப்பிள் இல்ல, சின்னது.
இது ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இது அந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் இதை தேடி தேடி எடுப்பாங்க. எதுக்குன்னா அப்படியே ஃபுல் பைனாப்பிள வந்து ஆர்ட் ஒர்க் மாதிரி பண்ணி இது வைப்பாங்க, இதில் டேபிள் வைப்பாங்க. இது
குட்டி அழகா இருக்குது. இது எப்போ வெட்டுறது? இதை
வெட்டிடுவோம் இன்னைக்கு.
லைட்டா இந்த சைட்லாம் கொஞ்சம் பச்சை நான் இங்க நல்லா பழுத்துருக்கு.
இல்லை அதெல்லாம் பரவாயில்ல, வெட்டிடலாம் வெட்டிடலாம். அது போட்டு ஓகே, வெட்டிடலாம். அதை நீ வெட்டலாம். அதை இது வெட்டுவோமா?
உங்களுக்கு தெரியுமா? பார்த்துருக்குறீங்களா? இது வந்து கஞ்சி வச்சு குடிப்பாங்க. இங்க பாருங்க, மேலெல்லாம் போகுது. ஏழுக்கு நீங்க வாங்க, இது உங்களுக்கு தெரியும் அந்த கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லுங்க. முள்ளு இருக்குது இல்ல, குத்துது.
இது என்னத்துக்கு இது பண்ணுவாங்க?
இங்க பாருங்க, முள்ளு குத்திச்சு. சொல்லுங்க ஏழுக்கு, நீ எதுக்கு செய்யறதுன்னு சொல்லுங்க. இது சத்தமா சொல்லுங்க.
இது வந்து
ம் ம்
கஞ்சி. நல்லா உடம்புக்கு நல்லா கஞ்சி வைக்கணும்.
ம் எப்படி வைப்பீங்க?
தேங்காய் இதுவும் ஆஞ்சி நல்லா வெள்ளைப்பூடு ஒன்று போடலாம்.
ம் ம் ம்
வெள்ளை பூடு ஒன்று போட்டு நல்லா ஆஞ்சி பச்சரிசி கொஞ்சம் அடுப்பில் வச்சு அதுக்குள்ள இதை ஊற்றணும்.
ம் ம் அரைச்சி ஊற்றணுமா?
நல்லா இந்த அரைச்சிட்டு அரைச்சி பால் எடுத்து அந்த சக்கை எல்லாம் எடுத்துடணும்.
இதுல இருக்கிற முள்ளெல்லாம் இருக்குது, என்ன பண்றது?
நம்ம தேங்காயோட அரைப்படும்.
ஆ ம்
எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு அதை தான் இந்த அரிசியை வேக வச்சுட்டு இந்த கஞ்சி ஊற்றி சரி.
ம்
பச்சை கலர்ல இருக்குமா?
பச்சை கலராக இருக்கும். நான் வச்சு காட்டுறேன்.
சீனி போடணுமா? எப்படி போடணும்?
சீனி போட்டு குடிக்கலாம் விருப்பமானவங்க, இல்லை சும்மா குடிக்கலாம். ஆனால் வெள்ளைப்பூடு கொஞ்சம் பால்
செஞ்சு காட்டுறீங்களா? அது அது சும்மா சும்மா காலை சாப்பாடுக்கு சாப்பிடலாமா? அது
நல்லது.
ம்
காலை சாப்பாடுக்கு நான் செஞ்சு காட்டுறேன்.
செஞ்சு காட்டுறீங்களா?
செஞ்சு காட்டுறேன்.
சரி.
அது வெட்டுங்க. அது
இன்னைக்கு காலையில் சாப்பாடு என்ன செய்யறதுனே தெரியல. அதனால சேமியா கிச்சடி செஞ்சுட்டு கெட்டி சட்னி அரைச்சாச்சு. சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு.
நம்ம காலையில் எடுத்த நம்ம பைனாப்பிள் சைஸ் இதுதான். கட் பண்ண போகிறேன். வந்துச்சு கோடாலியோட.
கோடாலி வந்துச்சு.
இதை வெட்டிடும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு வெட்டுறதுக்கு. இதை நட்டா வளரும்ல.
ம்.
இது கொஞ்சம் அந்த இது
அசுமா வெட்டு. ஆமாம், வெட்டி.
இது நடுவில் இருக்கிறது தான் நல்லாயிருக்கும்.
ம் ம்
இன்னும் கூட கொஞ்சம் பழுக்கலாம்ல.
ம் நல்லா இருக்கு. சாப்பிட்டு பாரு.
நீங்கள் ஒன்று சாப்பிட்டு பாருங்க,
ம், சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு,
நல்லா இருக்கா? ம், நல்லா ஒரிஜினலாக பைனாப்பிள் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கு.
புளிப்பு இனிப்பு எல்லாமே கலந்து வாசனையும் அப்படி இருக்கு.
பா, செம்மையாக இருக்கு. அம்மா இங்கே வந்து சாப்பிட்டு பாருங்க, துண்டு சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கா? சின்னதாக இருக்கு,
ஆமாம், எங்கள் வெட்டுறேன். நல்லா இருக்கு.
செம்ம டேஸ்ட்டு.
ஜூசி.
ம்,
ஏ ஒரு குட்டி ஃப்ரூட் சலாட் பண்ணலாம்ப்பா.
ம்,
இல்லை, இன்னைக்கு பைனாப்பிள் எப்படி வாங்கணும் இன்னைக்கு.
உங்ககிட்ட
எனக்கு கொடுத்தா
வீடு
தண்டு
தண்ணி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
செம்மையாக இருக்குல்ல?
ம், சக்ஸஸ். ஆனால் ஒரு 3 ரவுண்டு முடிஞ்சு.
சின்ன மூணு துண்டு கூட இல்லை. ஆக்சுவலாக அதான் சொன்ன மாதிரி வந்துட்டு முதல்ல சொன்ன மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் இது வந்து தேடி தேடி வாங்குவாங்க. எதுக்குன்னா அப்படியே ஃபுல்லாக சீவி ஒரு தட்டில் அப்படியே வச்சிருவாங்க.
ம்
அதை அது என்ன பண்ணுவாங்க, மேலே இருக்க அந்த இது இருக்குது பார்த்தியா, அதை
ம்
நெட்டையோடு
வெட்ட மாட்டாங்க. அதை தோலை மாத்திரம் உரிச்சிட்டு தட்டில் இப்படி அழகாக வச்சிருவாங்க.
ம்
வந்து சாப்பிட்றதுக்கு முன்னால் அந்த இதை இதை கழட்டிட்டு சாப்பிடணும். நல்லா இருக்கும் அது.
கையில் பத்திரம்.
ம். இது
அதை வெட்டலாமா? கையில் வெட்டலாம்.
வெட்டலாம் வெட்டலாம்.
வெட்டி காம்பு.
ஆ,
பைனாப்பிள் சாப்பிட்டு தண்ணி குடிக்கக்கூடாது.
ம்.
எல்லா ஃப்ரூட்ஸுக்கும் அதான் சொல்லுவாங்க.
இல்லை, ஆனால் முக்கியமாக
ஸ்பெஷலி இது உடனே கசக்கும்.
இது கசக்கும். அப்புறம் நமக்கு இது தொண்டை நாக்கில் ஒரு மாதிரி.
ம், சூப்பராக இருக்குது, உண்மையிலே நல்லா இருக்குது.
ம், இது வச்சா ஜூஸ் விடுவோம் போல.
ம்,
இப்போ இங்கே வந்து 14th புது வருஷத்துக்கு லீவ் இல்லை, தோட்டத்தில் எண்ணெயிலேருந்து லீவு.
இன்னையோட லீவ். இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இன்னையோட ஆளுங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க வேலை.
சம்பளம் கொடுத்துட்டு
இன்னைக்கு சாயந்தரம் சம்பளம் அண்ட் அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் கொடுத்து நம்ம ஃபார்ம்லேருந்து சிக்கனும் வாங்கியிருக்கிறோம்.
ஆமாம். ம்,
சம்பளம் கொடுக்கும் போது கொடுக்கறதுக்கு
ஆமாம், இந்த சிக்கன் தான் கொஞ்ச நேரத்தில் வரும் மேலே.
நிறைய பேர் வாங்குவாங்க இங்கே சிக்கன் தான் ஸ்பெஷல்.
இது ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன நடக்கும்னா, இன்றைக்கி வந்து சம்பளம் போட்டதுக்கப்புறம் ஆளுங்க நாளைக்கு காலைல ஃபுல்லாக ஷாப்பிங் போயிடுவாங்க.
ஆமாம், நேற்றே பார்த்தோம்ல மாத்துல எவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது.
நாளைக்கு தான் லாஸ்ட் டே புது வருஷத்துக்கு. ஆமாம், நாளைக்கு போய் ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் 13th வந்து ஓல்ட் நியூ இயர்.
ம் ம்
அப்படியே கேலண்டரில் காட்டுவோமா? அதை காட்டுவோம், காட்டுவோம் பாரு.
ம்
12th வந்து ஃபுல் மூன் போயிடு, it's holiday.
Sri Lanka கேலண்டர்.
13 வந்து day prior to Sinhala and Tamil new year, அதாவது பழைய வருஷம். இப்போ வந்து 14th வந்து Tamil and Sinhala and Tamil new year's day. 15th வந்து அதை following day special banking holiday. 16, 17 வந்து ஒர்க்கிங் டே, ஆனால் ஒன்றுமே நடக்காது. 18th is Good Friday. அப்புறம் 19th, 20th, 21st. இது 21st தான்
பார்த்தீங்களா, ஸ்ரீலங்காவில் நிறைய ஹாலிடே இருக்கு. நான் நினைக்கிறேன் உலகத்திலேயே ஸ்ரீலங்கால தான் லீவ் அதிகமா.
செகண்ட் ஸ்ரீலங்கா முன்னால் ஒரு நாடு இருக்குது, பட் ஸ்ரீலங்கா தான் செகண்ட் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் holidays.
ஆ ஆ. எதுக்கு எடுத்தாலும் லீவ். போய் பௌர்ணமி வந்தாலே லீவ். அன்னைக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க யாரும். கத்தி எடுக்கக்கூடாது, வெட்டக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இப்படியெல்லாம் இருக்குது ஸ்ரீலங்கால. ஆனால் அது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது.
இல்லை, ஆக்சுவலாக எதுக்குன்னா ஃபுல் மூன் அன்னைக்கு தான் புத்தர் வந்து இறந்தார், பிறந்தார், முக்தி அடைஞ்சார்.
ம் அதுக்காக.
அதனால அது வந்து ஃபுல் மூன் அன்னைக்கு பயங்கர ரெஃபரன்ஸாக இருப்பாங்க அவங்க. எல்லா ஃபுல் மூனுக்கும் லீவ் இங்கே. அது ஸ்பெஷலி மே மாதம் வர ஃபுல் மூன் தான் வந்து இந்த அடுத்த மாதம், இந்த மாதம் அடுத்த மாதம் வந்து கிறிஸ்மஸ் மாதிரி இங்கே
ம். அந்த இது செய்வாங்களே, வெசாக்.
பயங்கர கொண்டாட்டமாக இருக்கும்.
வெசாக் வெசாக்குன்றது பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்க.
வெசாக் ஒரு வாரத்துக்கு ஊர் ஃபுல்லாக டெக்கரேட்.
அதாவது அன்னதானம் கொடுப்பாங்க, தானம், நிறைய தானம், தன்சல்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அது பேர் தன்சல் அப்படின்வாங்க, தன்சல் என்னவாங்க.
ஊர் ஃபுல்லா எங்க பார்த்தாலும் தானம் தான். ஒரு சைடு ஐஸ்கிரீம் கொடுப்பாங்க, ஒரு சைடு சாப்பாடு, என்னென்னமோ தருவாங்க. அவங்களால முடிஞ்சதெல்லாம் ஜூஸ் ஊற்றி கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க. எங்க பார்த்தாலும் ஐஸ்கிரீம் கொடுத்துட்டே இருப்பாங்க, ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க. நீங்க
அது ஆக்சுவலாக என்னன்னா அது வந்து சாப்பிட்றவங்களுக்கும் நல்லது, கொடுக்குறவங்களுக்கும் நல்லது.
கொடுக்குறவங்களுக்கும் நல்லது.
அதெல்லாம் பெரிய பெரிய பணக்காரவங்க கூட ரோட்டோரத்தில் வண்டி நிப்பாட்டி அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
அது பார்த்தீங்கன்னா லைன் நிற்கும், அப்படியே நிற்பாங்க, நின்று வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போவாங்க.
அதுதான்
அப்படி அது நாங்கள் முடிஞ்சா போயிட்டு வீடியோ எடுத்து போடுறோம்.
கட்டாயம் எடுத்தாலும் எடுத்து எடுத்து போடுவோம். ஏன்னா ஒரு வாரம் செலிப்ரேஷன் அந்த டைமில் கூட.
மழை இல்லைன்னா நல்லா நடக்கும், மழை வந்தால் தான் பிரச்சனை.
ஆமாம், இப்போ ஒரு நாள் நாங்கள் வந்து ஞாபகம் இருக்கா, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் அந்த வெசாக்கன்னைக்கு கிளம்பி போனோம்.
ஆ ஆ
போய் கிளம்பு ரீச் ஆகிறதுக்கு 8 வாரம் ஆச்சு பார்த்தியா?
ஆமாம், ரோடெல்லாம் கொடி போட்டு நிறுத்துவாங்க. நம்ம வண்டியை நம்ம நிற்காம போகணும்னு நினைப்போம், அவங்க ஸ்டாப் பண்ணி வேணுமான்னு கேட்பாங்க.
ஆமாம்,
வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா
இல்லை ஸ்டாப் பண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாச்சும் போகணும் நம்ம.
ஆமாம்.
ஏன்னா கரெக்டாக நடுவில் ரோட்டில் பாஞ்சு நிப்பாட்டுவாங்க.
அதே மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த கூடு மாதிரி கட்டுவாங்க, லைட் உள்ள போட்டு.
அது பந்தல், பண்டாலுன்னு பந்தல் பந்தல்
நம்ம அந்த சைனாலலாம் கட்டியிருப்பாங்க நியூ இயர்க்கு, அந்த மாதிரியே ரோடு ஃபுல்லாக கட்டியிருப்பாங்க.
நியூ இயர்.
எல்லார் வீட்டிலலாம் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க அழகா.
ஆனால் இப்போ நம்ம வெசாக்கை பற்றி பேசிட்டு நியூ இயர் பற்றி பேசாமல்.
ஐயோ, இது சிங்கள நியூ இயரும் அதான், அதுலேருந்து அங்கே போயிட்டோம் நம்ம.
ஆக்சுவலி சிங்கள நியூ இயர் அன்னைக்கு காலையிலேயே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க, மோளம் அடிச்சது, அப்படியே எல்லாம் சொந்தக்காரங்க போவாங்க.
ம். நாளைக்கு முடிஞ்சா ஏலக்கண்ணி.
புது சமையல், பழைய சமையல், அது மாதிரி எப்படி எப்படி செய்யணும் எல்லாம் செய்வாங்க.
ம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்கறதுக்கு அது
ஆமாம், அவங்க நான் நேற்று காமிச்ச அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் பழைய காலத்துலேருந்து அவங்க அந்த பணியாரம், அரிசி, பச்சை பயிரில் செய்கிற அந்த ஸ்வீட்ஸ்லாம் டெய்லியில் அந்த அன்னைக்கு செய்வாங்க.
செய்வாங்க. அப்புறம் பக்கத்து அக்கம் பக்கம் வீட்டுக்கு கொடுப்பாங்க, வாங்கி வாங்க, மற்ற வீட்டிலேருந்து வாங்குவாங்க.
ம்.
புது ட்ரெஸ் போடுவாங்க. மெயினாக வெள்ளை கலர் தான் ட்ரெஸ் போடுவாங்க அன்றைக்கி
ஆமாம், வெள்ளை கலர் தான் போடுறாங்க. அந்த பன்சலைக்கு போகும்போது ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட் தான் அவங்க போவாங்க.
போட்டு போவாங்க. நாளைக்கு அந்த கட்டாயமாக நாளைக்கு நாளைக்கு அந்த அப்டேட் எடுத்து போடுவோம் நம்ம கட்டாயமாக போடுவோம்.
ஆமாம், நாளைக்கு முடிஞ்சால் இங்கே பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க.
நாளைக்கு ஒன்றுமே கிடையாது. நாளைக்கு ஒன்றும் கிடையாது.
இல்லை இல்லை, ஏலக்கண்ணி வீட்டுக்கு போய் எடுக்கலாம். நீங்கள் நாளன்னைக்கு.
நாளைக்கு ஒன்றும் கிடையாது. நாளான்னைக்கு தான்.
ஆ, ஓகே ஓகே, பார்ப்போமா?
நாளான்னைக்கு
ம். நல்லா நாட்டுக்கோழி முட்டை.
நல்லா நாட்டுக்கோழி. மற்றெல்லாம் கெட்ட நாட்டுக்கோழி முட்டையை
இல்லை, இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற முட்டை, அதனால.
அதெல்லாம் நல்லது.
அங்கே ஒரு பேஷன் ஃப்ரூட் இருந்திருக்குது, போய் பார்ப்போம். நேற்று ஒரு அட்டை ஒன்று என் காலில் ஏறி கடிச்சிச்சு, அதனால தான் நான் எந்த பக்கமே வரமாட்டேன். இங்கே பார்த்தீங்களா, ஒன்று பழுத்து இருக்குது. இனிமே இப்படிதான் பழுக்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்க, இந்த ஒரு செடியில ஒரு 10 12 ரோஸ் பூத்துருக்கு.
இப்போ எவ்வளோ ரோஸ் இது எல்லாம் வாசம் எப்படி வாசம் காத்தடிக்குது பாரு.
இது வந்து ஒரு மாதிரி பன்னீர் வாசனை மாதிரி அடிக்கும் இந்த பூ.
ஆனால் எல்லாம் கிழட்டு போயிடுச்சு எல்லாம்.
ஒயிட் வெட்டணும், பெரிய பெரிய தண்டு.
இப்போ
இங்க பாருங்க, இந்த தண்டு எவ்வளவு பெருசா இருக்குது.
இந்த ஒயிட் ரோஸும் கொடுத்துருக்கு.
ஒயிட் ரோஸ் நம்ம மாத்தளையில வாங்கினது அன்னைக்கு.
முட்டி
அம்மாடி முள்ளு.
இந்த செல்ல நான் பூ கொடுக்கலன்னு சொல்லலை.
மக்களே இங்க பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரோஜா பூ. இங்க வைக்க வேணாம், நானே வச்சுக்கிறேன்.
நான் வச்சு விடணுமா தலையில? ம்,
Thank you. வச்சுக்கிறேன். அங்கே உள்ள கிளிப் இருக்குது, போய் வச்சுக்கிறேன்.
சும்மா வச்சு நான்.
இப்போ வைக்க முடியாது, அது நிற்கும் அசிங்கமா, காம்பு பெருசா இருக்குது. பாருங்க மக்களே, பூ வச்சாச்சு. பார்ப்போம் பழம் எவ்வளோ பெருசா இருக்கு.
முத்தல தானே குடிக்க வேலை இல்லை.
முத்தலை இல்லை ஒன்றும்
அப்ப எது வந்து கேட்டாங்க புடுங்கிறதுக்கு?
அவங்க பிஞ்சு எடுக்கிறாங்க.
எதுக்கு பிஞ்சு?
இந்த விஷயத்தெல்லாம் எடுக்கிறாங்க.
ஏன்
ஏதோ க்ரீமுக்கோ இதுக்கோ.
அப்படி
முத்தலை.
நல்லா நல்லா ஷைனிங்கா இருக்குது.
இன்னும் கொஞ்சம் முத்தணும்.
இது பாத்தீங்களா பிஞ்சு எடுக்கிறாங்களாம், ஃபேஸ் கிரீம் ரெடி பண்றாங்க.
இதுக்கு ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, ரெண்டு பேர் வந்தாங்க, வந்து பறிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தா பார்த்தா எல்லாம் பிஞ்சாக இருக்குது. விசாரிச்சு பார்த்தா இது வந்து ஃபேஸ் க்ரீம் செய்யறதுக்கு, அந்த பியூட்டி ஐட்டம் செய்யறதுக்கு இந்த அவக்காடோ எல்லாம் பிச்சுட்டு போகிறாங்க.
இது ஆனா இந்த பழம் வந்து முகத்துக்கு ரொம்ப நல்லது, பளபளன்னு இருக்கும்,
ஆமாம்.
புளிக்கும் அது.
இது பாருங்க, இந்த ராஸ்பெரி. இது என்ன, சில பேர் ராஸ்பெரின்னா சில பேர் மல்பெரின்றாங்க, ப்ளூபெரின்றாங்க. என்ன இது பெரியோ, இது ஒரு பெரி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இங்க பாருங்க, இங்க ரெண்டு பழம் இருக்குது பெருசு. இருக்குட்டா?
வேற இருக்கா தமிழ்?
பழுக்கல தமிழ்.
கொடை மிளகா, பஜ்ஜி மிளகா.
பஜ்ஜி மிளகா.
இது என்ன மிளகா தமிழ்? இது பச்சை மிளகா ரெடியாக இருக்குது. என்ன பண்ணுறோம், இந்த செடியெல்லாம் எடுத்து இது லைனாக இதில் வைக்க போகிறாங்க. இது பச்சை மிளகா, பஜ்ஜி மிளகா, பச்சை மிளகா. இது அப்படி எடுத்து காட்டு. இது என்ன பண்ணுவாங்கன்னா மேலே அது நுனியை கிள்ளிடுவார்.
சாதாரண பச்சை மிளகா.
நுனியை கிள்ளி விட்டு அப்படி வச்சா சாதாரண பிரான்ச் அவுட் பண்ணி வரும். இது நீ வைக்கிறியா?
வைக்கிறீங்களாம்மா?
நீ வைக்கிறியா? ஒன்று
அம்மா கோழி வெளியே பக் பக்குன்னு கத்திட்டு இருக்குது பாவம்.
எங்க
அதுதான் வெள்ளை.
கொஞ்சம் எங்க
அதை எடுத்தாங்க வெளியில.
அது
கொஞ்சம் பிடிச்சிட்டு போயிடுச்சா?
ம், உள்ள எல்லாரும் விவசாயம் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
இங்க ஒண்ணு நடமாடிட்டு இருக்குது.
எப்படி ரிலாக்ஸ்டாக இருக்காரு அவரு. இது பாருங்க, இது அந்த கருங்கோழியும் நாட்டுக்கோழியும் மிக்ஸ் ஆன வெரைட்டி இது. இது பாருங்க, இந்த சதையும் பாருங்க கருப்பாக தான் இருக்குது, சிவப்பு இல்லாமல் கருப்பாக தான் இருக்குது. இது வந்து என்னன்னா அந்த கருங்கோழி சேவல் வந்து இல்லைன்னா அந்த கருங்கோழி சேவல் வந்து இந்த நாட்டுக்கோழியை மேட் பண்ணியிருக்குது. அதில் வந்த வெரைட்டி இது. பாருங்க, கறியெல்லாம் பாருங்க எப்படி கருப்பாக இருக்குன்னு பாருங்க. இது ஆக்சுவலாக கழுத்தறுத்தான் கோழி. இது வந்து ஒரு புது வெரைட்டி பேர் ஒன்று வந்திருக்கு பாருங்க. இது கருத்தறுத்தான் கோழி. சாதாரணமாக கருப்பு கோழியில் கருத்தறுத்தான் இருக்காது. இது கருத்தறுத்தான் கோழிக்கு கருப்பு வந்திருக்குது. ஒரு நல்ல புது வெரைட்டி மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அது இங்க ஆட்டோல பாருங்க, புது விதமான கஸ்டமர்ஸ் போறாங்க பாருங்க. இவர் தான் வசந்தன், புது விதமான கஸ்டமரை கூப்பிட்டு போறாரு பாருங்க. எவ்வளவு வசந்தன் ஹையர் உங்களுக்குலாம்? ஆ? எவ்வளவு ஹையர் உங்களுக்கு?
ஒரு கோழி கிடைச்சா ஒரு கோழியை தந்துட்டீங்கன்னா போதும்.
ஆ? அது பாத்தீங்களா, அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கஸ்டமரை கூப்பிட்டு ஒரு கஸ்டமரை கொண்டு தின்றன்றாரு இவரு. எப்படிப்பட்ட ஆள் பாருங்க இவரு. இந்த கஸ்டமரை கொண்டு தின்ன போறாராம். உங்களை கூட்டு போய் இறக்கி விட்டு ஒருத்தரை கொண்டு தின்றுவாராம். நல்ல டிரைவர் இவரு, நல்ல ஆட்டோ. எத்தனை கோழி வந்திருக்கு வரைக்கும்? 40 வந்திருக்கா? ஆறு ஆறு கொண்டு வரீங்களா?
உள்ளே பாருங்கள், கோழி வாங்கி போட்டு வச்சுருக்குறோம். இப்போ புது வருஷத்துக்கு நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாம் வாங்குவாங்க. அதுக்காக நம்ம வாங்கி போட்டு வச்சுருக்குறோம். சம்பளம் அட்வான்ஸை கொடுத்துட்டு கோழி வேணுன்றவங்க வாங்கிக்கலாம், அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு முன் தோட்டத்தில் வந்து புல் வெட்டுற வேலை. இது பார்த்திங்கன்னா காட்டு செடி சின்ன சின்னதாக வளர்ந்துருக்கும், அது கையாலேயே எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தொட்டி ஸ்விம்மிங் பூல் ஃபுல்லாக இலையும் மண்ணுமாக இருக்குது. இப்போ தண்ணி அவசியம் இல்லை மழை பெய்யறதுனால. அதனால் இப்போ தான் சான்ஸ் இதை கூட்டி எடுத்துடணும். வெயில் வந்தால் திரும்பி தண்ணி போடுவாங்க, அப்போ கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். அதுக்காக தான். இந்த பூ பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஏப்ரல் மாதத்தில் தான் பூக்கும் இந்த ரெட் பூவும் அந்த டபுள் கலர்
பச்சை செடி இருக்குதுல்ல, இதுக்கு மேலே ஒரு கூடு இருக்குது. அது எம்டி கூடுன்னு நினைக்கிறேன். முட்டை போட்டு பொரிச்சு இடத்த காலி பண்ணிட்டு போயிருக்குது. அது உள்ளே இருக்குதான்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை. எவ்வளோ அழகாக கூடு கட்டியிருக்கு பாருங்க. இங்கே இருக்கிற குச்சி இலை எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் ரவுண்டாக பின்னி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. உள்ளுக்கு பாருங்கள், அப்படியே பாதுகாப்பாக இருக்கலாம். அம்மா கோழி குஞ்சு பத்திரமா பார்த்துக்குது அம்மா கோழி. பாருங்க, பக்கத்தில் ரெண்டு சேவல் போயிடுச்சு தெரியாமல். செம்ம ஃபைட் ஆயிடுச்சு, கொத்தி அடித்து அனுப்பிடுச்சு.
இந்த கோழிக்கு 2 கோழி குஞ்சு இருந்துச்சு. இப்போ 2-3 நாளாக ஒரு கோழி குஞ்சு தான் இருக்குது. இன்னொரு கோழி குஞ்சை ஏதோ ஒன்று வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அது கீரியா பாம்பா என்னன்னே தெரியல. ஒரு கோழி குஞ்சு தான் இருக்குது இப்போது. பேஷன் கொடி வந்து தொங்கிட்டு இருந்தது அப்படியே இந்த தண்ணி தொட்டிக்குள்ளே. அதை இழுத்து கட்டிகிட்ருக்குறாங்க. அது வந்து அந்த சுண்டக்காய் செடி ஒன்று இருக்குது, அதில் போய் சுற்றிட்டு இருக்குது. அதனால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் ரெண்டுத்தையும் இழுத்து கயிறு போட்டு கட்டிட்டாங்க. மணி மத்தியானம் 2:30 ஆயிடுச்சு. தீனி போடுற டைம். எல்லாம் போயிட்டுருக்குறாங்க பாருங்கள். ராக்ஸியும் கூட சேர்ந்து போயிட்டுருக்குது. இந்த பக்கெட்டை தூக்கிட்டு போனாலே போதும், எங்கே இருக்கிற கோழி எல்லாம் ஓடி வரும். தோட்டத்தில் எங்கே இருந்தாலும் கரெக்டாக வந்துடுவாங்க. கூட்டில் போய் தீனி போட்டோன்னா எல்லோரும் போய் அடைஞ்சிருவாங்க. அந்த டைம் உள்ளே போட்டு பூட்டிடுவோம். இப்படி தான் அந்த கோழி குஞ்சியும் சேஃபாக உள்ளே போட்டோம். ஆனால் அது ஏதோ ஒரு ஓட்டை வழியாக மிஸ் ஆயிடுச்சு. வாத்து பார்த்திங்களா அப்படி சாப்பிடும். தீனியை போட்டால் போதும் அப்படியே சாப்பிடும். தொண்டை அடைக்கும். வந்து வந்து தண்ணியும் குடிச்சிட்டு போயிடுங்க. அந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணியை, க்ளீனாக வச்ச தண்ணியை அவ்வளோ அழுக்காக்கி இருக்குதுங்க. இதை சாப்பிட வேண்டியது, அதில் போய் கலக்க வேண்டியது. எவ்வளோ தெரியுது பாருங்கள். அதுக்கு சாப்பிட்டுட்டு பக்கத்தில் போய் தண்ணி குடிச்சிக்கும்.
ராக்ஸி அங்கே போய் வம்பு இழுத்துட்டு வந்து ரெஸ்ட் பண்ணுது. இப்போ அந்த பின்னாடி வீட்டில் ஏதாச்சும் போய் தேவையில்லாம வம்பு இழுத்துட்டு தான் இருக்கிறது வேலை இருக்குது.
இன்றைக்கி நாள் எஸ்டேட்டில் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி என் கூட டெய்லி பேசுகிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.